ஹாய், நான் டாக்டர் ராஜலட்சுமி, உங்கள் மகப்பேறு மற்றும் குழந்தையின்மை சிகிச்சை சிறப்பு மருத்துவர். நம்ம லாஸ்ட் வீடியோல இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஆர் ஒழுங்கற்ற மாதவிடாய் சுழற்சிக்கான காரணங்கள் என்னென்னன்றதை பிரீஃபா பார்த்திருந்தோம். இந்த வீடியோல நம்ம அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரீசன் அனீமியா இல்லைன்னா ரத்த சோகை. ரத்த சோகை அப்படின்னு எப்போ சொல்றோம் அப்படின்னா, ரத்த அளவு 10 பாயிண்ட்டுக்கும் கீழே இருக்கும்போது ரத்த சோகைன்னு சொல்றோம். அது மாதவிடாய் இர்ரெகுலரா இருக்கிறதுக்கான முதல் காரணமாகவும் கருதப்படுது. ரத்த சோகை எதனால ஏற்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த காசஸை வச்சு நிறைய டைப்ஸ் ஆஃப் அனிமியான்னு பிரிச்சிருக்காங்க. அதுல முதல் முக்கியமான ரீசன் வந்து அயன் டெஃபிஷியன்சி அனிமியா அல்லது இரும்பு சத்து குறைபாடு காரணமா வர்ற அனிமியா. செகண்ட் வந்து folate deficiency or vitamin B12 குறைபாடுனால வர்ற அனிமியா. தேர்ட் பாத்தீங்கன்னா மெகலோபிளாஸ்டிக் அனிமியா. ஃபோர்த் வந்து மரபணு குறைபாடுனால வர்ற சிக்கிள் செல் அனிமியா மற்றும் தாலசீமியானால வரக்கூடிய அனிமியாக்கள். ஸோ பட் அதெல்லாம் வந்து ரொம்ப ரேரா தான் கான்ட்ரிபியூட் பண்ணுது நம்ம இந்தியன் பாப்புலேஷனை பொறுத்த மட்டுக்கும். ஸோ நம்ம இதுல முக்கியமான அண்ட் ஃபோர்மோஸ்ட் ரீசனா இருக்கக்கூடிய அயன் டெஃபிஷியன்சி அனிமியா இல்ல இரும்பு சத்து குறைபாடு காரணத்தினால வர அனிமியாவை பத்தி நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். ஸோ இரும்பு சத்து குறைபாடு தான் முக்கியமான காரணமா அனிமியா கருதப்படுது. ஸோ வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் அதை எப்படி சரிப்படுத்தலாம் அப்படின்றது பாக்குறச்ச அது எவ்வளவு தூரத்துக்கு நம்மளுக்கு வந்து சிவியரா இருக்குன்றத பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட் மொடாலிட்டி வந்து மாறுபடுது. So mild anaemia haemoglobin for example 9 to 10 point அந்த அளவுக்கு இருக்குது, 10க்கு ஜஸ்ட் கம்மியா தான் இருக்கு அப்படின்னா அதை வந்து உணவு முறைகள்லயே நம்ம வந்து சரிப்படுத்திட முடியும். ஸோ அதே மாதிரி மாடரேட் அனிமியா, அதுல வந்து என்னன்னா ஹீமோகுளோபின் வந்து 8 to 9 புள்ளிகள் அந்த இதுல இருக்கிறத வந்து both iron tablets and syrup மூலியமா சப்ளிமெண்டேஷன் மூலியமா அலாங் வித் that உணவு பழக்க வழக்கங்களையும் கடைபிடிக்கும் போது குணப்படுத்திட முடியலாம். இப்போ வந்து ஹீமோகுளோபின் 7க்கும் கீழே போகுதோ அப்போ வந்து 6 to 7 அளவு இருக்கும்போது அதை வந்து நம்ம ரத்த ஊசிகள் மூலியமா சரிப்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படுது. 6க்கும் கீழே போகும்போது நம்மளுக்கு வந்து ரத்தம் ஏற்ற தேவைப்படுது, இல்லைன்னா பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் தேவைப்படுது. ரத்த அளவை இயற்கையாகவே அதிகரிக்கிறதுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகள் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம சைவ உணவுகள், அசைவ உணவுகள் அப்படின்னு பிரிச்சுக்கலாம். சைவ உணவுகளை பத்தி ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். காய்கறிகள் அப்படின்ற கேட்டகரியில பாத்துக்கிட்டோம்னா முதல்ல இருக்கிறது வந்து கீரை வகைகள். அதுலயும் முக்கியமானது முருங்கைக்கீரை. வாரத்துக்கு 2 நாள்ல இருந்து 3 நாள் வரைக்கும் முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது மூலியமா ரத்த அளவை நல்லாவே அதிகரிக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா கேரட், பீட்ரூட். பொதுவாகவே ஹை கலர்டா இருக்கிற திக்கான கலர்ஸா இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாத்துலயுமே அயன் கண்டென்ட் இருக்கும். அதுல முக்கியமான 3 வந்து கீரை வகைகள், கேரட் மற்றும் பீட்ரூட். பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முக்கியமானது ஆப்பிள், மாதுளை, நெல்லிக்கனி மற்றும் பப்பாளி. இந்த 4 பழ வகைகளையும் இரும்பு சத்து அதிகமாவே இருக்குது. அடுத்தது ஜென்ரலா அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா dried fruits and nuts. So dried ஃப்ரூட்ஸ்ல உலர் திராட்சைகள், உலர வச்ச அத்திப்பழ வகைகள் எல்லாமே வந்து ரொம்ப இரும்பு சத்து நிறைஞ்சதா பார்க்கப்படுது. அதே மாதிரி நட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷ்யூ நட்டு இதெல்லாமே ரிச் இன் அயனா பார்க்கப்படுது. அது போக நெல்லிக்கனி வந்து தேன்ல ஊற வச்சதுலயுமே வந்து இரும்பு சத்து அதிகமா இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தவறாம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ரத்த அளவை கணிசமா அதிகரிக்க முடியும். நான்வெஜ் ஃபுட்ஸ் அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா முக்கியமா மட்டனோட லிவர் அண்ட் ஸ்பிளீன், சுவரொட்டி, இது ரெண்டும் வாரத்துக்கு ஒரு டைமாவது எடுக்க முடிஞ்சா ரொம்ப நல்லது.